அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பிரயாண துஆ. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதல் பிர்ர வத்தக்வா வமினல் அமலி மா தர்தா. அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா வத்வி அன்னா புஅதஹ். அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் ஸஃபர் வல் கலீஃபத்து ஃபில் அஹ்ல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇஸ் ஸஃபரி வகஆபத்தில் மன்தரி வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹ்ல். பிரயாணி தனது வாகனத்தில் ஏறி அமர்ந்ததும் மூன்று முறை அல்லாஹு அக்பர் என்று சொல்வார். அல்லாஹ் மிகப்பெரியவன். அதற்கு பிறகு நாம் இப்போது பார்த்த இந்த நீண்ட துஆவை சொல்வார். அவர் பயணத்திலிருந்து திரும்பி வருகிற பொழுதும் இதே துஆவை மீண்டும் சொல்லுவார். பயணத்திலிருந்து திரும்பி வருகின்ற அந்த நிலையில் மேலதிகமாக ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பின ஹாமிதூன் என்றும் சொல்லுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை பயணத்தின் போது ஓதியிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே வாகனத்திலே சவாரி செய்யக்கூடிய ஒருவர், வாகனத்திலே ஏறக்கூடிய ஒருவர் ஓதுகின்ற துஆக்களை பார்த்தோம். அது உள்ளூரிலே அவர் வாகனத்திலே ஏறி பிரயாணம் செய்வதாக இருந்தாலும், அதாவது உள்ளூரிலே வாகனத்திலே ஏறி செல்வதாக இருந்தாலும் அந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். இது பிரயாணம். பிரயாணம் என்று சொல்கிற பொழுது தன்னுடைய ஊரை தாண்டி செல்வதுதான் பிரயாணம். பிரயாணத்தின் போது ஓதுகின்ற துஆ. ஆனாலும் பிரயாணத்தை அவர் ஆரம்பிக்கின்ற அந்த இடத்திலே இந்த துஆவை ஓதிக்கொள்வார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒட்டகத்தின் மீது ஏறி அமர்ந்ததும், ஒரு பிரயாணத்திற்காக ஏறி அமர்கிறார்கள். அப்போது இந்த துஆவை ஓதுகின்றார்கள். இன்னும் ஒருவர் தன்னுடைய வீட்டிலே இருந்து சில நேரம் ஒரு சிறிய வாகனத்திலே ஏறலாம். பிறகு அங்கிருந்து ஏர்போர்ட்டுக்கு சென்று ஏர்போர்ட்டில் இருந்து விமான நிலையத்திலிருந்து வேறொரு நாட்டுக்கு அல்லது ஊருக்கு செல்லலாம். எப்படி இருந்தாலும் அவர் ஆரம்பத்திலே வீட்டிலிருந்து செல்கிற பொழுதே இந்த துஆவை ஓதிக்கொள்ளலாம். ஓதிக்கொள்வதுதான் சரியானது.
திரும்பவும் அவர் விமானத்திலே ஏறுகின்ற பொழுது இதை ஓத வேண்டியதில்லை. அவர் வாகனத்திலே ஏறுகிற துஆவை ஓதிக்கொள்ளலாம். இந்த துஆவின் அர்த்தத்தை நாங்கள் பார்ப்போம். இதனுடைய முதல் பகுதி சூரத்து ஜுஹ்ருஃபுடைய பதிமூன்றாவது பதினான்காவது ஆயாக்கள். இதனை நாங்கள் வாகனத்தில் ஏறுகின்ற போது ஓதுகிற துஆவிலும் பார்த்திருந்தோம். அதனை தவிர்த்துவிட்டு நாம் பின்னால் வரக்கூடிய செய்தியை பார்ப்போம். சுருக்கமாக பார்க்கலாம். சுபஹான் அல்லதி சஹர் லனா ஹாதா, எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அவனுக்கே, அவனையே நாம் தூய்மைப்படுத்துகிறோம். வமா குன்னா லஹு முக்ரனீன், எங்களுக்கு அதற்கு ஆற்றல் இருக்கவில்லை. வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன், நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய ரப்பின் பக்கம் திரும்பிச் செல்லக்கூடியவர்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இங்கே அல்லாஹுவை தூய்மைப்படுத்துகிறோம், எங்களுடைய பலவீனத்தை சொல்கிறோம், நாங்கள் மறுமையை ஞாபகப்படுத்துகிறோம். இந்த பயணம் இதை விட பெரிய பயணம் எங்களுக்கு இருக்கிறது, அது மறுமைக்கான பயணம். நாம் அல்லாஹுவிடத்திலே ஒரு நாளைக்கு திரும்பி செல்வோம் என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். அதற்கு முன்னால் வாகனத்திலே ஏறி உட்கார்ந்ததும் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிறோம். அல்லாஹு தாலா மிகப்பெரியவன், எல்லாவற்றையும் விட, இந்த வாகனத்தை விட, எல்லா வசதி வாய்ப்புகளை விடவும் அல்லாஹு தாலா மிகப்பெரியவன். ஒருவரிடத்திலே வாகனத்திலே ஏறி மேலே உட்காருகிற பொழுது அவருக்கு சில நேரம் பெருமை வரலாம். அல்லாஹு அக்பர் என்று சொல்கிற பொழுது அல்லாஹு தான் எல்லாவற்றையும் விட பெரியவன், ஏனையவர்களுக்கு எந்த பெருமையும் இல்லை என்பதை அந்த இடத்திலே நாம் ஞாபகப்படுத்துகிறோம். தொடர்ந்து இந்த துஆவிலே நாங்கள் என்ன கேட்கின்றோம்? இது சஹீஹ் முஸ்லிம்லே வரக்கூடிய ஹதீஸ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக, அல்லாஹுவே நாம் உம்மிடம் கேட்கின்றோம், ஃபீ சஃபரினா ஹாதா, எங்களுடைய இந்த பயணத்திலே, அல் பிர்ர வத்தக்வா, நன்மையையும் அதாவது நலவு செய்வதையும் இறையச்சத்தையும் கேட்கின்றோம். நலவு செய்வது என்பது எல்லா வகையான நலவையும் அது குறிக்கும். இறையச்சம் என்பதும் பொதுவான ஒரு வார்த்தை. எல்லா வகையான அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடப்பதும் விலக்கல்களை தவிர்த்து நடப்பதையும் குறிக்கக்கூடியதான் தக்வா, இறையச்சம். குறிப்பாக பாவத்திலே இருந்து நாம் அஞ்சி பாவத்தை விடுவது, அல்லாஹுவை அஞ்சி பாவத்தை விடுவது. வமினல் அமலி மா தர்தா, அமல்களிலே நீ பொருந்திக் கொள்கின்றவற்றை கேட்கின்றோம். அல்லாஹு தாலா திருப்தி அடைகிற பொருந்திக் கொள்கிற செயல்களை அமல்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே இந்த பயணத்திலே நாம் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும், இறையச்சத்துக்குரிய விடயங்களை செய்ய வேண்டும், சாலிஹான அமல்கள், அல்லாஹ் விரும்புகிற அமல்களை இந்த பயணத்திலே செய்ய வேண்டும் என்று பயணத்துடைய ஆரம்பத்திலேயே நாம் அல்லாஹ்விடம் கேட்கின்றோம். எங்களுக்கு தெரியும், பயணம் செல்லக்கூடிய நிறைய பேர் பாவத்துக்கே பயணத்தை மேற்கொள்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். பயணத்திலே சென்று பாவங்களிலே ஈடுபடுகின்றவர்கள், பாவத்தின் நோக்கத்துக்காக செல்லாவிட்டாலும் பயணத்தின் இடையிலே பாவங்கள் செய்கின்றவர்கள் இருக்கின்றார்கள்.
இதில் எல்லாவற்றிலிருந்தும் நாம் பாதுகாப்புக்காக இந்த துஆவை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கின்றோம். அல்லாஹ்விடத்திலே இந்த பயணம் நல்ல பயணமாக இருக்க வேண்டும். இதிலே நாங்கள் நன்மையான விஷயங்களை தான் செய்ய வேண்டும், பாவங்களை செய்யக்கூடாது என்று ஆரம்பமாக கேட்டுக்கொள்கின்றோம். நிறைய பேர் பயணங்களிலே இடையிலே இசைகளை கேட்பார்கள், பாவமான விஷயங்களிலே ஈடுபடுவார்கள். இதனை நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த துஆ எங்களுக்கு பயணத்தில் நாங்கள் பாவம் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறது. தொடர்ந்து நாம் என்ன கேட்கிறோம்? அல்லாஹும்ம, அல்லாஹுவே, ஹவ்வின் அலைனா சஃபரனா ஹாதா, எங்களுடைய இந்த பயணத்தை எங்களுக்கு இலகுவாக்குவாயாக. ஹவ்வின் இலகுவாக்குவாயாக, எளிதாக்குவாயாக, இலேசாக்குவாயாக. அலைனா எங்களுக்கு, எங்கள் மீது, சஃபரனா ஹாதா எங்களுடைய இந்த பயணத்தை, வதுவி அன்னா புஅதஹ, வதுவி சுருக்கி தருவாயாக, அன்னா எங்களை விட்டும், புஅத அதனுடைய தூரத்தை, எங்களுக்காக அந்த அதனுடைய தூரத்தை நீ சுருக்கி தருவாயாக. சில நேரம் ஒரு பயணம் சிறிய பயணமாக இருந்தாலும் ஒரு நீண்ட பயணத்தை போன்று களைப்பும் சோர்வும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில நேரம் ஒரு நீண்ட பயணம் சுருக்கமாக எங்களுக்கு அமைந்து விடுகிறது, இலகுவாக அமைந்து விடுகிறது. நாங்கள் அல்லாஹ்விடத்திலே இங்கே என்ன கேட்கிறோம்? வத்வி அன்னா புஅத, அதன் தூரத்தை எங்களுக்கு சுருக்கி தந்து விடுவாயாக. அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் சஃபர், அல்லாஹுவே நீதான் பயணத்தின் எங்களோடு இருக்கக்கூடியவன், பயணத்தோழன். அல்லாஹு தாலா இடத்தில் நாங்கள் என்ன கேட்கிறோம்? யா அல்லாஹ், எங்களுடைய பயணத்திலே நீ எங்களோடு இருந்து கொள். அல்லாஹு தாலா ஒருவனோடு இருந்தால், ஒருவருக்கு உதவி செய்தால் அவர் அந்த பயணத்திலே பாதுகாக்கப்படுவார். அந்த பயணத்திலே அவருக்கு ஆபத்துகள் வருவதிலிருந்து, அவர் பாவங்களிலே ஈடுபடுவதிலிருந்து பாதுகாக்கப்படுவார். அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபிஸ் சஃபர், அல்லாஹுவே நீதான் பயணத்தின் தோழனாக இருக்கிறாய். வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல், குடும்பத்திலே பிரதிநிதியாக இருக்கிறாய். அதாவது ஒருவர் பயணம் செய்துவிட்டால் அவர் யாரிடத்திலாவது தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளுமாறு சொல்வார். அவரை நாங்கள் ஹலீஃபா என்று சொல்வோம், பிரதிநிதி. அவருக்கு பிறகு அவருடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒருவர். அல்லாஹுவின் என்னுடைய குடும்பத்தையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இங்கே கேட்கின்றோம். எங்களுடைய பயணத்திலும் நீ எங்களோடு இருக்க வேண்டும், எங்களை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் விட்டு செல்கிற எங்களுடைய குடும்பத்தார்களையும் நீ பாதுகாக்க வேண்டும். வல் ஹலீஃபத்து ஃபில் அஹல். அல்லாஹும்ம அல்லாஹுவே, இன்னி அஊது பிக, நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் வஅஸாஇ ஸஃபர், பயணத்தின் கஷ்டங்களிலிருந்து. வஅஸா என்பது கஷ்டம், சிரமங்கள். பயணத்திலே சிரமங்களும் கஷ்டங்களும் நிறைய இருக்கும். அன்றைய காலத்தில் மட்டுமல்ல, இன்றைய காலத்திலும் இருக்கிறது. பயணம் என்றாலே ஒரு கஷ்டமான, ஒரு வேதனையான ஒரு விடயம்.
பயணத்தினால் ஒருவர் தன்னுடைய குடும்பத்தை பிரிய வேண்டியிருக்கும், தன்னுடைய ஊரை, தன்னுடைய பழக்கமான இடங்களை பிரிய வேண்டியிருக்கும். அது சிலருக்கு கஷ்டமாக இருக்கும். பயணத்தில் செல்கிற பொழுதும் நிறைய ஆபத்துக்களை நிறைந்ததாக அன்றைய காலத்து பயணங்கள் இருந்தன. இன்றும் அப்படித்தான். அன்றைய காலத்திலே சில நேரம் ஒட்டகங்கள் விரண்டு ஓடிவிடும், அதனை தேட முடியாமல் இருக்கும். அல்லது ஒட்டகம் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு அதை அவருடைய கழுத்தை மிதித்துவிடும். வேறு பல நிகழ்வுகள் இருக்கிறது. ஒட்டகங்கள் சில நேரம் ஒழுங்காக கட்டுப்படாமல் அதிலே இருப்பவர்களை கீழே தள்ளிவிடும். இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றும் அப்படித்தான். ஒரு விமானத்திலே பயணிக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படியான ஆபத்துக்களும் வரலாம். நிறைய விமானங்கள் வெடித்து சிதறுவதை நாங்கள் பார்க்கிறோம். விமானம் இறக்குகின்ற பொழுது, ஏறுகின்ற பொழுதெல்லாம் பல ஆபத்துக்கள் வருவதை அவதானிக்கின்றோம். அதே போன்று பஸ் பயணங்களாக இருக்கலாம், ட்ரெயினில் செல்கிற பயணங்களாக இருக்கலாம், மோட்டார் சைக்கிளில் செல்கிற பயணங்களாக இருக்கலாம். எல்லா பயணங்களிலும் ஆபத்துக்களும் விபத்துக்களும் நிறைந்து காணப்படுவதை பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் பயணத்தின் கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். பயணம் என்று சொல்கிற பொழுதே பயணத்திலே நிறைய பேர் களைப்புக்குள்ளாகுவார்கள். சில நேரம் பசி ஏற்படலாம், தாகம் ஏற்படலாம், இப்படி பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒருவருக்கு பயணத்திலே தலை சுற்று ஏற்படலாம், நோய் ஏற்படலாம். அதனால் அல்லாஹ்விடத்திலே என்ன சொல்கிறோம்? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅஸாஇஸ் ஸஃபர், பயணத்தின் கஷ்டங்களிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். வ கஆபத்தில் மந்தர், கஆபத்துல் மந்தர், மந்தர் என்பது காட்சி, கஆபா சோர்வு, கவலை, கவலை ஏற்படுத்துகின்ற காட்சிகள். பயணத்திலே நாம் விரும்பாத சில விடயங்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். இவ்வாறான எங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற விடயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். கவலையான விடயங்களை பார்ப்பதிலிருந்து, கவலை ஏற்படுத்துகிற காட்சிகளை பார்ப்பதிலிருந்து உம்மிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். வசூஇல் முன்கலபி ஃபில் மாலி வல் அஹல், சூல் முன்கலப், திரும்பி வருகிற பொழுது, முன்கலப் என்பது இன்கிலாப், திரும்பி வருவது. திரும்பி வந்து பார்க்கின்ற பொழுது சூ மோசமான ஒரு நிலை இருக்கிறது. ஃபில் மால் செல்வத்திலும், வல் அஹல் குடும்பத்திலும். ஒரு பயணம் செய்து அவர் பயணத்திலிருந்து திரும்பி ஊருக்கு வந்து தன்னுடைய குடும்பத்திற்கு வருகிற பொழுது அவருடைய செல்வத்திலே சில நேரம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அவர் விட்டு போன அவருடைய நிறுவனத்திலே அல்லது அவருடைய கடையிலே அல்லது அவருடைய சொத்துக்களிலே அழிவுகள், குறைவுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இவ்வாறான மோசமான விளைவுகள் ஏற்பட்டிருக்க கூடாது. தனது குடும்பத்திலே சில நேரம் சூல் முன்கலப், சு மோசமான விடயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். சில நேரம் தன்னுடைய பிள்ளைகளிலே அவர்களுடைய குணங்களிலே மாற்றங்கள் வந்திருக்கலாம். அவர்களுடைய மார்க்கத்திலே குறைவு ஏற்பட்டிருக்கலாம். அவர்களுடைய வணக்க வழிபாடுகளிலே அவர்கள் குறைத்து குறைத்து செயல்பட்டிருக்கலாம், அல்லது அவர்கள் பாவங்களின் பக்கம் செய்து சென்றிருக்கலாம், கெட்ட நண்பர்களோடு சேர்ந்திருக்கலாம், தன்னுடைய மனைவியிடத்திலே தவறான விடயங்கள் உருவாகி இருக்கலாம். இவ்வாறு தன்னுடைய குடும்பத்திலே மோசமான விளைவுகளை காண்பதை விட்டு அவர் திரும்பி வருகிற பொழுது அதிலிருந்தும் அவர் பாதுகாப்பு தேடுகிறார் பயணம் செய்வதற்கு முன்னாலே. இந்த துஆவை பயணத்தின் ஆரம்பத்தில் ஓதுவதைப் போல பயணத்தின் முடிவிலும், முடிவிலும் என்று சொல்கிற பொழுது பயணத்திலிருந்து அவர் திரும்புகிற பொழுதே, ஒரு ஊருக்கு அவர் சென்றிருக்கிறார், அந்த ஊரிலிருந்து அவர் திரும்புகிறார் என்றால் அந்த ஊரிலிருந்து அவர் திரும்புகிற அந்த ஆரம்பத்திலேயே அவர் இந்த துஆவை ஓதுவார். இந்த துஆவை ஓதுவது மட்டுமல்லாமல் மேலதிகமாக எதையும் ஓதுவார். ஆயிபூன, ஆயிபூன என்றால் என்ன அர்த்தம்? திரும்பி வரக்கூடியவர்கள். தாயிபூன, தௌபா செய்யக்கூடியவர்கள். தௌபா என்பதும் மீளுதல். நாங்கள் மீண்டு வருகிறோம். இங்கே எதை ஞாபகப்படுத்துகிறோம்? அல்லாஹ்விடமும் நாங்கள் மீண்டு செல்கிறோம். எனவே உலகத்திலே நாம் ஒரு விடயத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு மறுமையோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு விடயமும் ஞாபகம் வர வேண்டும். நாங்கள் ஊருக்கு மீண்டு வருகிறோம், அதே நேரத்திலே அல்லாஹ்வின் பக்கமும் நாங்கள் மீளுகிறோம், தௌபா செய்கிறோம். ஆபிதூன, வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக. எங்கிருந்தாலும் நாம் அல்லாஹுவை வணங்குகிறோம், ஊரில் இருந்தாலும் வெளியிலே சென்றாலும். ஏனென்றால் நிறைய பேர் ஊரில் இருக்கின்ற பொழுது இருப்பதை விட மாற்றமாக போய்விடுவார்கள் வேறொரு ஊருக்கு செல்கிற பொழுது. என்று அவர்களை பார்ப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய பண்பாடுகளிலே ஒழுக்கங்களிலே நிறைய மாற்றங்கள், ஆடைகளிலே எல்லாம் வந்துவிடும். இதிலே பாவம் செய்வதற்கு அவர்களுக்கு சில நேரம் பயணங்கள் காரணமாக இருக்கும். தாங்கள் வீ நாட்டிலே, வீட்டிலே, ஊரிலே கடைபிடிப்பதை வெளியூரிலே, வெளிநாட்டிலே, வெளியிடங்களிலே கடைபிடிக்காமல் இருப்பதை பார்க்கின்றோம். ஒரு மூமின் எல்லா இடத்திலும் அல்லாஹுவை வணங்கக்கூடியவனாக, அல்லாஹுவின் பக்கம் மீளக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன், எங்களுடைய ரப்பை புகழக்கூடியவர்களாக. ஒருவர் ஒரு இடத்துக்கு சென்று திரும்பி வருகிறார் என்றால் அதற்கான புகழ் அல்லாஹு தாலாவுக்கு தான். அல்லாஹு தாலா தான் அவரை காப்பாற்றி விடுகின்றான். லிரப்பினா ஹாமிதூன், எங்களுடைய ரப்பை புகழ்ந்தவர்களாக நாங்கள் திரும்பி வருகிறோம். இந்த வார்த்தைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊருக்கு வருகின்ற வரையிலே திரும்ப திரும்ப சொல்லி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸிலே அது இல்லாவிட்டாலும் வேறு ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊருக்கு திரும்பி வருகின்ற பொழுது, ஹஜ்ஜுக்கு சென்றால் அல்லது ஒரு யுத்தத்துக்கு சென்றால், உம்ராவுக்கு சென்றால், அவர்கள் திரும்பி வருகின்ற பொழுது அவர்களுடைய பயணத்திலே ஒவ்வொரு மேட்டு நிலங்களிலும் ஒவ்வொரு உயரமான இடங்களிலும் என்ன சொல்வார்கள் என்ற ஒரு ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. அதனையும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கின்றார்கள். ஒவ்வொரு மேடான இடங்களிலும் மூன்று முறை தக்பீர் சொல்வார்கள்.
பிறகு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லுவார்கள். மேலதிகமாக ஆயிபூன, தாயிபூன, ஆபிதூன, சாஜிதூன். இங்கே நாம் பார்த்த மேலே உள்ள ஹதீஸ்ல லிரப்பினா ஹாமிதூன், அதே போன்று சில அறிவிப்புகளில் ஹாமிதூன லிரப்பினா லிரப்பினா சாஜிதூன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று சதகல்லாஹு வஅதஹ் வனஸர அப்தஹ் வஹஸமல் அஹ்ஸாப வஹ்தஹ் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நிலையிலும் அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரயாணத்திலிருந்து திரும்பி வருகிற பொழுது இந்த ஏற்கனவே நாம் சொன்ன அந்த வார்த்தைகள் மேலே உள்ள ஹதீஸுடைய ஐபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன் என்பது நாம் ஒரே ஒரு விருத்தம் சொல்ல வேண்டியது அல்ல, பலமுறையும் நாம் சொல்லலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு நெருங்கிய நேரத்திலே ஆயிபூன தாயிபூன ஆபிதூன லிரப்பினா ஹாமிதூன் என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். மதீனாவிலே நுழைகிற வரையிலே சொன்னார்கள் என்று வருகிறது. எனவே ஒருவர் தன்னுடைய ஊருக்கு நெருங்கி வருகிற பொழுதும் இதனை பலமுறை சொல்வது சுன்னாவாக இருக்கிறது. ஒரு ஈமானுள்ள மனிதனுடைய பயணத்துக்கும் ஈமான் இல்லாத காஃபிர் அல்லது மோசமான ஒரு மனிதனுடைய பயணத்துக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. ஒரு மூமினை பொறுத்தவரையிலே அவனுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, இம் மறுமை வாழ்க்கையை ஞாபகப்படுத்தக்கூடியவனாக, இந்த உலகத்தில் உள்ள நிகழ்வுகளிலிருந்து படிப்பினை பெறக்கூடியவனாகவே இருப்பான். ஆனால் இதற்கு மாற்றமானவனாக ஒரு காபிர் இருப்பான். தான் ஏன் இந்த உலகத்திலே வாழ்கிறோன் என்கின்ற நோக்கத்தை அவன் மறந்திருப்பான். இறைவனை பற்றி எந்த ஒரு ஞாபகமும் அவனுக்கு இருக்காது. ஏதோ நாம் வாழ்ந்துவிட்டு போகிறோம் என்றுதான் இருப்பான். இவ்வாறான ஒரு காபிருக்கு ஒப்பாகக்கூடிய நிலையிலே முஸ்லீம்களாகிய நாங்கள் ஒருபோதும் இருந்துவிடக்கூடாது. குர்ஆனிலே ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய துஆக்களை ஓதிக்கூடியவர்களாக, அதிலிருந்து பயனடையக்கூடியவர்களாக, அதை விளங்கக்கூடியவர்களாக, அல்லாஹுவை சதாவும் ஜிக்ர் செய்யக்கூடியவர்களாக, ஞாபகப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.